சிவப்பு நிலா. நிலா வெள்ளையா இருக்கும் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஆனா, சில நாட்கள்ல அது சிவப்பா மாறுறதும் உண்டு. அதற்கு என்ன காரணம்? ஏன் அப்படி மாறுது? அது எவ்வளவு நேரம் இருக்கும்? அது எல்லாத்தையுமே நம்ம இந்த காணொளியில பார்க்கலாம். சிவப்பு நிலா அப்படின்றது சாதாரணமா நடக்கிறது இல்ல. அது சந்திர கிரகணம் நடக்கும்போது நிலா வந்து சிவப்பு நிறமா மாறுது. அதன் அது மாதிரியான ஒரு நிகழ்வை நாம் இன்று செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணியில இருந்து பார்க்க முடியும். பத்து மணிக்கு நிலாவுடைய வெளிச்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து அது தேய ஆரம்பிக்கும். சுமார் பதினோரு மணிக்கு நிலவு சிவப்பு நிறத்துல இருப்பதை காணலாம். ஒளி மங்கி இருக்கும், ஆனால் சிவந்த நிறத்துல இருக்கும். பதினோரு மணியில இருந்து பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த மாதிரி சிவப்பு நிலாவை பார்க்க முடியும். அதன் பிறகு திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமா நிலவு வளர்ந்து ஒன்று இருபத்தாறுக்கு திரும்பியும் பழைய நிலைமையில முழு நிலவாக ஜொலிக்கும். பௌர்ணமி நிலவு திடீர்னு இப்படி தேய்வதும் வளர்வதும் எதனால நடக்குது? இது வந்து வளர்பிறையோ தேய்பிறையோ கிடையாது. இது ஒரு நிழல் விளையாட்டு. ஆமா, நிழல் நிழல் விழறது எங்கிருந்து விழுது அப்படின்னா, நாம இருக்கிறோமே அதே பூமியில இருந்து தான். நம்ம பூமியினுடைய நிழல் தான் நிலா மேல விழுந்து நிலாவை மறைக்கிறது. நிலாவை சிவப்பு நிறமா ஆக்குறதும் இதே நிழல் விளையாட்டு தான். அது எப்படி நடக்குது அப்படின்றதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த நிகழ்ச்சி நாளைக்கு நடக்குது, அப்படி இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழ்வு நடக்குது, எங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம் இந்தியால எங்க இருந்தீங்கன்னாலும் இதை வந்து நான் மேல சொன்ன நேரத்துல பார்க்க முடியும். அதாவது இரவு பத்து மணியில இருந்து இந்த வான வேடிக்கை ஆரம்பமாகும். எல்லாருமே பார்த்து மகிழலாம். இந்தியா மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா கண்டங்கள்லையும் இந்த அழகான சிவப்பு நிலாவை பார்த்து மகிழ முடியும். சரி, இது எப்படி சிவப்பு நிலாவா மாறுது, என்னதான் நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்குவோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பூமி சூரியனை சுற்றி வருது. அதே போல பூமியை நிலா சுற்றி வருது. இப்படி சுற்றி வரும்போது சில சமயங்கள்ல இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டுல அமையறதுக்கான வாய்ப்பு உள்ளது. அப்படி நிலாவுக்கும் சூரியனுக்கும் நடுவுல பூமி வரும்போது பூமி பூமியுடைய நிழல் நிலா மேல விழுந்து நிலா மறைக்கப்படுது. நிலாவுக்கு தானா ஒளி வீசுற தன்மை கிடையாது. அது சூரிய ஒளியை தான் எதிரொலிக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்ப பூமியினுடைய நிழல்ல நிலா இருக்கும்போது நிலாவுடைய வெளிச்சம் மறைக்கப்படுது. அதனாலதான் கிரகணம் ஏற்படுது. இந்த கிரகணத்துல பாத்தீங்க அப்படின்னா, நாளைக்கு ந- நடக்க போற இன்று நடக்க போற கிரகணத்துல முதல்ல முழு நிலவா தான் இருக்கும். சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு நிலவு உதிக்க ஆரம்பிக்கும். அது முழு நிலவாக தான் இருக்கும். அதன் பிறகு சுமார் ஒன்பது மணி அளவுல நிலா இந்த நிழலுக்குள்ள வர ஆரம்பிக்கும். அப்ப நிலாவுடைய ஒளி வந்து சிறிதளவுக்கு மங்கும். ஆனா முழு வட்டமாக தான் இருக்கும். அதே பத்து மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா பூமியினுடைய இந்த கருநிழல்ல உள்ள வரும். இந்த கருநிழல்ல வரும்போது நிலா தேய்பிறை மாதிரி கொஞ்சம் தேயற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். அது உண்மையிலே தேய்வது கிடையாது. நிலா மேல விழற வெளிச்சம் தடுக்கப்படுது, பூமியோட நிழலால தடுக்கப்படுது. அதனால பாதி தான் தெரியும். அதுதான் நம்ம பகுதி சந்திர கிரகணம் சொல்றோம். பதினோரு மணி அளவுல மொத்தமாக இந்த கருநிழலுக்குள்ள நிலா வந்துரும். அந்த சமயத்துல நிலா வந்து சிவப்பு நிறத்துல இருக்கும். பதினொன்னு நாற்பத்தி ஒண்ணுக்கு இந்த மாதிரி நடு நிலையில இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்து பனிரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு பகுதி கிரகணம் ஆர திரும்பவும் ஆரம்பிக்கும். முழு கிரகணத்திலிருந்து பகுதி கிரகணம் ஆரம்பிச்சு அதன் பிறகு ஒன்று இருபத்தாறுக்கு பகுதி கிரகணமும் முடிந்து அது புறநிழல் கிரகணமாக மாறும். ரெண்டு இருபத்தஞ்சுக்கு மொத்தமாக இந்த கிரகணம் முடியுது. இந்த அற்புதமான காட்சியை நாம் எல்லாருமே கண்டிப்பா பார்த்து மகிழணும். அதுவும் நிலா சிவப்பு நிறமா மாறுறது அப்படின்றது மிகவும் ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்ப இந்த நிலா ஏன் சிவப்பு நிறமா மாறுது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூரிய வெ- வெளிச்சம் வந்து ஏழு வண்ணங்களால் ஆனது. வானவில்லுடைய ஏழு வண்ணங்களால் ஆனது. இந்த வண்ணங்கள்ல இருக்கிற ஊதா, நீலம், பச்சை இந்த கதிர்களுக்கெல்லாம் அலை நீளம்ன்றது குறைவாக இருக்கும். இந்த கதிர்கள் நம்மளுடைய வளிமண்டலத்தால எளிதாக சிதறடிக்கப்படும். அலைநீளம் அதிகமான சிவப்பு, ஆரஞ்சு வண்ண கதிர்கள் நீண்ட தூரம் நக போக முடியும். அந்த மாதிரி நீண்ட தூரம் போகும்போது அது நம்ம வளிமண்டலத்தையே தாண்டி சென்று நிலா மேல படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீண்ட தூரம் போறதால தான் நமக்கு மாலை வானத்திலையும் காலை வானத்திலையும் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்துல இருக்கும். இதற்கான காரணம் நம்மளுடைய வளிமண்டலத்துல மற்ற கதிர்கள் சிதறடிக்கப்பட்டு வெறும் இந்த சிவப்பு ஆரஞ்சு கதிர்கள் மட்டும் நம்ம கண்ணை வந்து அடையிறது தான். இதே சிவப்பு ஆரஞ்சு கதிர்கள் ஒளி விலகல் அடைந்து நிலா மேலையும் படுது. அந்த மாதிரி நிலா மேல படும்போது தான் நிலா சிவப்பு நிறத்துல தெரியுது. இது அந்த சமயத்துல மட்டும்தான் படுமா, மற்ற நேரத்துல படும் படாதா அப்படின்னா மற்ற நேரத்துலயும் படும். ஆனா அந்த சிவப்பு ஒளியை விட நேரடியாக படுற சூரிய ஒளி மிகவும் அதிகமாக இருக்கிறதால அந்த சூரியனுடைய வெளிச்சத்துல நிலா நமக்கு வெள்ளை நிலவாக வெள்ளி நிலவாக காட்சி தருது. சரி, சூரிய கிரகணம்னா என்ன? சந்திர கிரகணத்தை பத்தி நம்ம பார்த்துட்டோம். சூரிய கிரகணத்துல என்ன நடக்குது அப்படின்னா, சந்திர கிரகணம் அப்படின்றது பௌர்ணமி நாள்ல நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். அங்க பௌர்ணமியில இருக்கிற சந்திரன் பூமியை சுத்தும் போது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில வரும். இது வந்து அமாவாசை நாள்ல நடக்கும். இந்த மாதிரி மூன்றும் ஒரே நேர்கோட்டுல நடுவுல நிலவு வரும்போது நிலாவுடைய நிழலானது பூமியின் மேல படும். இந்த மாதிரி பூமியின் மீது நிலாவின் நிழல் பட்டு சூரியன் மறைக்கப்படுறதை தான் நம்ம சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா பூமி முழுவதும் தெரியாது. நிலாவுடைய நிழல் சின்னது அப்படின்றதால ஒரு குறிப்பிட்ட பகுதியில தான் தெரியும். அந்த ப குறிப்பிட்ட பகுதியிலும் கூட ஒரு முழு கிரகணம் அப்படின்றது ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் தான் நீடிக்கும். அதன் பிறகு பூமி சுத்திடுறதால அந்த நிழல் வந்து வேற பகுதிகளுக்கு மூவ் ஆயிடும். அதே ஒரே இடத்துல இருக்காது. நிலால இருந்து நம்ம பூமியை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன வட்டமான ஒரு நிழல் வந்து நம்மளால பார்க்க முடியும். இந்த நம்ம பூமியில இருந்து இந்த கிரகணத்தை நம்ம பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா கிரகணத்துல நம்ம பார்க்க போறது சூரியனை. சூரியனுடைய கதிர்கள் வந்து நம் கண்களை பாதிக்கக்கூடியது. எப்போதுமே கிரகணத்தப்ப அப்படின்னு இல்லை, எப்போதுமே சூரியனுடைய கதிர்கள் நம் கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்ன்றதால கிரகண பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிந்து கண்டிப்பா இந்த கிரகணத்தை பார்த்து மகிழலாம். கிரகணத்தின் போது கதிர்வீச்சு வரும் அப்படின்றதுல எந்த உண்மையுமே இல்லை. வெறும் பூமி பூமி மேல நிலாவுடைய நிழல் தான் படுது.
நம்ம சூரியன் வெ- வெயில் காஞ்சின்னு இருக்கும்போது ஒரு மேகம் வந்துச்சுன்னா அந்த மேகத்தோட நிழல் பூமியில படுது இல்லையா? அதே போல மேகத்துக்கு பதிலா நிலா. அப்படி படும்போது அதுல எந்த கதிர்வீச்சும் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனால சூரிய கிரகணத்திலேயோ சரி, சந்திர கிரகணத்திலயும் சரி கதிர்வீச்சு வரும் அப்படின்றதெல்லாம் போலி அறிவியல். பழங்காலத்துல வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொன்னதற்கு இப்ப புதுசா காரணம் கற்பிக்கிறது தான். அந்த காலத்துல சொன்னதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இருட்டா இருக்கும் அப்படின்றதால வெளியில போகாம இருந்திருக்காங்க. அந்த காலத்துல விளக்கு கண்டுபிடிக்காத அந்த காலத்தில் வெளியிலேயே வீட்டு வீட்டை விட்டு வெளியில போகாம இருந்திருக்காங்க. ஆனா இப்ப நம்ம எல்லாரும் ஒளி விளக்குகள் இரவு பகல் அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லா நேரத்திலையும் இருக்கிறம்போது நாம் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள், கர்ப்பிணிகளும் சரி, சா மற்றவர்களும் சரி, அந்த நேரத்துல உணவு அருந்தலாம், வெளியில வந்து கிரகணத்தை பார்த்து ரசிக்கலாம். இதில் எந்த பாதிப்புமே வராது. அதனால நாளை இன்று நடக்க இருக்கிற சந்திர கிரகணத்தை அனைவரும் பார்த்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதுல எந்த பாதிப்பும் கிடையாது. கண்ணுக்கு விருந்தான ஒரு காட்சி. அதோட நாம் இருக்கிற பூமியினுடைய நிழலை நாமளே பார்க்கறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. சிவப்பு நிலா அப்படின்றது நம் பூமியை சுற்றி ஒரு வளிமண்டலம் இருக்கு. அது அதே போல சூரியன்ல இந்த வண்ணங்கள் இருக்கு அப்படின்றதுக்கெல்லாம் சாட்சியான சிவப்பு நிலாவையும் நம்ம பார்க்க போறோம். இத அப்ப இதன் மூலமாக குழந்தைகளுக்கு அறிவியலை வந்து நம்ம கத்துத்தர முடியும். இதுதான் நம்மளுடைய வானியல் அறிவு அப்படின்றதையும் குழந்தைகளுக்கு புரிய வைக்க முடியும். அவர்கள் இன்னும் வானியல்ல இன்னும் நிறைய சாதனைகள் செய்யறதுக்கும் இது நல்ல வாய்ப்பா இருக்கும். அதனால எல்லாரும் சிவப்பு நிலாவை பார்த்து மகிழணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.